கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு பகவான் வக்ர இயக்கத்துல 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. 6க்கு அதிபதி 3இல் சஞ்சரிப்பது யோகம்தான். அது மட்டும் இல்லாம தனது வீடான மீனத்தை குரு பார்க்கறதுனால முன்னோர் வழி சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் அகலும், பஞ்சாயத்துகள் நல்ல முடிவுக்கு வரும், பொருளாதார முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திடீர்னு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்கும் அமைப்பு உருவாகும். தந்தை வழி உறவினர்களோடு இருந்த பகை மாறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தனாதிபதி சூரியன் லாபஸ்தானத்திலும் பாக்கியாதிபதி செவ்வாயோடு இணைஞ்சிருக்கிறதுனால காரியங்கள்ல தொடர்ந்து வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அரசியல் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு புது பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கலாம். அஷ்டமத்துல கேதுவும் 2ல ராகுவும் இருக்கிறதுனால சர்ப்ப கிரகங்களோட ஆதிக்கம் மேலோங்கி இருக்கும். அதனால முறையான சர்ப்ப சாந்தி பரிகாரங்களை மேற்கொள்றதன் மூலமா முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டை ஏற்படாம நம்ம தடுக்க முடியும். 7, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்காரு. அதனால குடும்ப உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரிச்சு செல்வதோட கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. சனி செவ்வாய் ஒன்னொன்னு பாத்துக்கிறதுனால பிள்ளைகள் வழியில விரயங்கள் ஏற்படலாம். அவங்களோட கல்வி முன்னேற்றம் கருதியும் கடல் தாண்டி சென்று படிக்கும் வாய்ப்பை முன்னிட்டும் செலவு செய்யும் சூழ்நிலை உண்டாகும். மாமன் மைத்துனர் வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு திட்டமிடுவீங்க. வைகாசி விசாகத்தன்னைக்கு அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபட்டு வர்றது நல்லது. யோகம் செய்யும் கிரகமான செவ்வாய்க்குரியவர் முருகப்பெருமான். அவரை வழிபாடு செய்ய யோகங்கள் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும். மே 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். இதன் விளைவாக சகோதரர்களிடம் பகை வந்து சேரலாம். கவனமாக நடந்து கொள்வது அவசியம். ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் வாய்க்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத விதமாக இடமாற்றங்கள் வந்து மன நிம்மதியை குறைக்கலாம். ஆரோக்கிய தொல்லைக்கான அறிகுறி தோன்றும் போதே மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. புதன் மே 27ஆம் தேதி அன்று ரிஷபத்திற்கு செல்றதுனால லாபஸ்தானத்துக்கு வரும்போது விரயத்திற்கேற்ற லாபத்தை கொடுப்பார். விரோதங்கள் விலகும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் பணம் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாம். காரியத்தை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பணம் தானாகவே வந்து சேரும். ஜூன் 12ஆம் தேதி மிதுனத்துக்கு வரப்போகிறார். அப்போ வெளிநாட்டு அழைப்புகள் வந்து சேரலாம். உத்தியோகம் சம்பந்தமாகவோ உல்லாச பயணமாகவோ சென்று வரும் சூழ்நிலை வாய்க்கும். இக்காலத்தில் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மே 28ஆம் தேதி சுக்கிரன் மேஷத்துக்கு செல்றதுனால தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கைக்கு வரும். தங்கம் வெள்ளி வாங்குறதுல தனி கவனம் செலுத்துவீங்க. மங்கள ஓசை மனையில் கேட்கும். இந்த மாதம் ராகு கேதுகளுக்குரிய பரிகாரங்களை செய்யறது நன்மை தரும். புதிய திருப்பங்கள் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய திருப்பங்கள் ஏற்படுற மாதமா இருக்கும். பொருளாதார நிலையில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் ஒரு வழியா அதை சமாளிச்சிடுவீங்க. உதாசீனப்படுத்தினவங்க உங்களை தேடி வருவாங்க. படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கலைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இப்ப தகுதியான வேலை கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். உங்கள் பெயரிலேயே இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு.
புதிய வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாழன் தோறும் குருவை வழிபட்டு வருவது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை தெற்கு நோக்கி இருக்கிற அம்பிகையை வழிபடலாம். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 21, 22, 25, 26, ஜூன் மாதம் 1, 2, அப்புறம் 5லிருந்து 7 தேதிகள் வரைக்கும். உங்களுக்கு ஏற்ற நிறம் வந்து பொன்னிற மஞ்சள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.